ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் சீசனில் உங்கள் பசங்க உங்ககிட்ட snacks எல்லாம் கேட்டு உங்களை டார்ச்சர் படுத்துகிறாங்களா? இனி கவலையே படாதீங்க. வீட்டிலையே நீங்கள் அழகாக ஈஸியான snacks என்ன பண்ணலான்னு இன்றைக்கி பார்க்கலாம். ரெண்டு உருண்டையான உருண்டைக்காய் உருளைக்கிழங்கை எடுத்து பானையில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கோட தோல்களை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு, chicken masala and pepper masala, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இதுக்கு ரொம்ப செலவெல்லாம் பண்ணணும்னு வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்ச இரண்டு உருளைக்கிழங்குகளையுமே கையால் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து கையில் வச்சு சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு பிசையணும். ஸோ அதுக்காக நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட இப்போது நம்ம கோவமாக இருக்கக்கூடிய கொத்தமல்லி அக்காவை எடுத்து போடுறோம். கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம மனசு மாதிரி அள்ளி தூவ போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டால் போதும். இருந்தாலும் இது கூட நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம், ஓகேவா? இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போடுங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட உருளைக்கிழங்குல ஏற்கனவே கொஞ்சம் உப்புத்தன்மை இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக போட்டாவே போதும். சிக்கன் மசாலாவை, சிக்கனுங்கிற நினப்பில் உருளைக்கிழங்கு மேலே சிக்கன் மசாலாவை அள்ளி வீசுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு நல்ல மிளகு தூளையும் போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா நல்ல மிளகு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்ல மிளகு தூளை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இனி இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே தயவு செஞ்சு ஆட் பண்ணிடாதீங்க. உங்களுடைய கையாலேயே நீங்கள் பிசைஞ்சிக்கிட்டு இருக்க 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 இந்த மாதிரி உங்களுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கிடச்சிரும். இதில் எந்த விதமான எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியான பால்ஸாக நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதை தனியாக நம்ம இனி இப்படியே எடுத்து சாப்பிடலாம். இப்படி சொன்னால் நம்பவா போகிறீங்க? இல்லைங்க. இந்த சைஸில் நீங்கள் பால்ஸாக நீங்கள் குட்டி குட்டியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு இனி இந்த எண்ணெயில் இந்த பால்ஸ் எல்லாம் போட்டு நல்லா அங்கேயும் இங்கேயும் புரட்டி இதை குளிக்க வைக்க போகிறோம். அதாவது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். பார்க்கலாமா? எண்ணெய் கொஞ்சம் காயட்டும், சூடாகிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு பால்ஸாக நம்ம எடுத்து ஆயிலில் போடுறோம். இதை விட சின்ன சைஸில் பண்ணாலும் இன்னுமே நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பால்ஸாக போட்டதுக்கப்புறம் அது நல்லா பொன்னிறமாக ஆகிறது வரைக்கும் நம்ம கரண்டியால் அங்கேயும் இங்கேயும் புரட்டி மாற்றி போட்டுகிட்டே இருக்கணும்.
இது ஒன்றோடு ஒன்று ஒட்டவோ இல்லை நம்மளோட பாத்திரத்தில் அடி பிடிக்கவோ இந்த மாதிரியான எதுவுமே நடக்காது. அது அழகாக எண்ணெயில் வந்து அங்கேயும் இங்கேயும் உருண்டு தான் வரும். ஏன்னா ஆல்ரெடி வேக வச்ச உருளைக்கிழங்குங்கிறதுனால நீங்கள் கொஞ்ச நேரம் அந்த மசாலாவோட ஸ்மெல் போகிற வரைக்குமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த நிறம் வர்றது வரைக்குமே அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக டீ போட்டு உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட டீ டைமை என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி டெய்லி சம்மர் சீசனில் என்ன என்ன ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். Thank you.